செங்கோட்டைக்கு மேற்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் இந்த செய்தி. செங்கோட்டைக்கு மேற்க கட்டளை குடியிருப்பு, இரவிதர்மபுரம், பூலாங்குடியிருப்பு, கேசவபுரம், புளியரை தெற்குமேட்டில் இருக்கக்கூடிய மக்கள் யாரும் கிழக்க வர வேண்டாம். செங்கோட்டைக்கு மேற்க இருக்கக்கூடிய அந்த தஞ்சாவூர் குளம் உடஞ்சி தோல்கட்டு முக்கு வந்து முழுமையாக அது நீரால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. 2 அடி 3 அடி வரைக்கும் தண்ணி போகுது. கனரக வாகனங்கள், பஸ்ஸு மட்டும்தான் கடந்து போகிறது மாதிரி இருக்குது. ஆள் கூட நடந்து போக முடியாது. 3 அடி வரைக்கும் தண்ணி வந்து முழுமையாக ஆக்கிரமிச்சிருக்கு ரோட்டை. ஆமாம், இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தண்ணி ஆக்கிரமிச்சு இங்கேருந்து ஐயர்பலுக்கு தாண்டி தெற்க வரைக்கும் ஃபுல்லாக தண்ணி மேலே போய்கிட்டு இருக்குது. கேரளாவிலிருந்து வந்த வண்டிகள் ஃபுல்லாகவே அங்கே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. வண்டி எதுவும் கிழக்க விடலை. அதனால் மேற்க இருக்கக்கூடிய செங்கோட்டைக்கு மேற்க இருக்கக்கூடிய மக்கள் யாரும் கிழக்க வர வேண்டாம். போக முடியாது, பைக்கில் போக முடியாது, ஆட்டோலையும் போக முடியாது. தகவல் வந்ததுக்கப்புறமா நீங்கள் கிழக்க வந்தால் போதும்.